ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ வந்து பார்க்க போகிறோன்னா, இது நேற்று விலாகோட கண்டினியூ வீடியோ தான். இது லாஸ்ட் வீக் வந்து எடுத்ததும் கிருஷ்ண ஜெயந்தி ஆடி கிருத்திகை அன்னைக்கு எடுத்த வீடியோ இது. ஆல்ரெடி இந்த ஒரு நாள் ஃபுல்லாக எடுத்த வீடியோ ரெண்டு பார்ட்டாக வந்து நான் ஷேர் பண்ணியிருந்தேன். காலையில் எழுந்திரிச்சதுலேருந்து மதியம் 3 மணி வரைக்குமே வந்து எனக்கு வேலை வந்து கரெக்டாக தாங்க இருந்தது. இடையில சும்மா ஒரு 1 ஹவர் மட்டும் ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு அவ்வளோதான். அதுக்கப்புறமா வந்து இது நேற்று பார்த்துருப்பீங்க, மதியம் 2 மணிலேருந்து 3 மணி வரைக்கும் அந்த 1 ஹவருக்குள்ளே என்னால் என்னென்ன வேலைகள் முடிக்க முடியுமோ வந்து முடிச்சுட்டு பசங்களை கொண்டு போய் டியூஷனில் விட்டுட்டு வந்ததுக்கப்புறமா திருப்பி வந்து பூஜைக்கான வேலைகளை வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறேன். நேற்று விலாகில் இது வரைக்கும் வந்து நான் ஷேர் பண்ணியிருப்பேன். பசங்களை விட்டுட்டு வீட்டுக்கு வந்த உடனே நானும் வந்து குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டு இருந்தேன். இனிமேல் வந்து அப்படியே பொறுமையாக ரிலாக்ஸாக என்னோடய பூஜை வேலையை வந்து பண்ணிகிட்டே இருப்பேன். ஒரு 5 மணி போல் வந்து பசங்களை வந்து அவங்க ஆஃபீஸ்லேருந்து வரும்போது டியூஷனில் பிக்கப் பண்ணிவிட்டு வந்துடுவாங்க. வந்ததுமே வந்து படைச்சிட வேண்டியதுதான். கொஞ்சம் சீக்கிரமாகவே படைச்சிடலான்ட்டு வந்து இருக்கிறேன். ஏன்னா பசங்களுக்கு ஸ்நாக்ஸ் எதுவும் செஞ்சு கொடுக்கறதுக்கு எனக்கு டைமும் இல்லை, உடம்பு ரொம்ப டயர்டாக இருந்ததுனால செய்யலை. அதாவது இப்போ நம்ம பிரசாதமாக சக்கரை பொங்கல் வந்து அப்புறம் சுண்டல் வந்து பண்ணுறோம். இன்றைக்கி அதுதான் உங்களுக்கு ஈவினிங்க்கு வந்து ஸ்நாக்ஸு. ஈவினிங் ஒரு அந்த ஸ்கூல் விட்டு அந்த டைம்லேயே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பசிக்க ஆரம்பிச்சிருது, ஏதாவது வந்து சாப்பிடணும் தான் வந்து தோணுது. அதேமாரி வந்து பார்த்திங்கன்னா ஈவினிங் அவங்க ஒரு 5 மணிக்கெலாம் வந்துடுவாங்க. வந்ததுமே படைச்சிட்டோம்னா உடனே அவங்க சுண்டல் பொங்கல் வச்சு சாப்பிட்டுப்பாங்க. அதனால தான் தனியாக ஸ்நாக்ஸ்ன்னு எதையும் அவங்களுக்கு ப்ரிப்பேர் பண்ணி தர முடியல. நான் ரெடி ஆகிட்டு துளசி மாலை கட்ட வேண்டியது இருந்தது, அதை தான் வந்து இப்போ கட்டிகிட்ருக்கிறேன்.
பூ கட்டுற முறையில் தாங்க வந்து கட்டியிருக்கேன். ரொம்ப ரொம்ப ஈஸி தான். இதே தான் வந்து நான் வேப்பிலையும் இதே மாடல் தான் வந்து கட்டுவேன். ஒத்த ஒத்த இலையாக வந்து கட்டும் போது வந்து பார்க்க அழகாக இருக்கும். அந்த பெருமாள் படம், திருப்பதி பெருமாள், கிருஷ்ணருக்கு எல்லாருக்குமே வந்து துளசி மாலை வந்து கட்டியாச்சு. பூவும் வந்து வச்சுட்டு ஃபஸ்ட்டு நிலவாசலில் விளக்கேற்றிட்டு இங்கே பூஜை அறையில் வந்து விளக்கேற்றிட்டு வேலுக்கு வந்து பால் அபிஷேகம் மட்டும்தான் இன்றைக்கி வந்து பண்ணுறேன். பால் அபிஷேகம் பண்ணி எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருந்தேன்னா அவங்க ஆஃபீஸ்லேருந்து வரும்போது பசங்களை வந்து கூட்டிகிட்டு வந்துடுவாங்க. வந்ததுமே வந்து சாம்பிராணிக்கு ரெடி பண்ணிவிட்டு பிரசாதம்லாம் வச்சு படைக்க வேண்டியதான். மணி வந்து பார்த்திங்கன்னா 4 ஆகுது. இப்போ சுண்டலும் பொங்கலும் வந்து தாளிச்சிட்டு அபிஷேகம் பண்ணி வெற்றிலை தீபம் போடுறதுக்கு ரெடி பண்ணிட போகிறேன். இந்த நெய் காய்ச்சின வானல்லே தான் வந்து பொங்கலுக்கும் தாளிச்சிட்டு இருக்கேன். இப்போ இதுலேயே வந்து சுண்டலையும் வந்து தாளிச்சிட போகிறேன். கரண்ட் போயிடுச்சு.
வெற்றிலை தீபம் போடுறதுக்கு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டேன். கரண்ட்டு வந்ததுக்கப்புறமா அபிஷேகம் பண்ணிவிட்டு வெற்றிலை தீபம் போட்டோம்னா அவங்க பசங்களை கூட்டிகிட்டு வரவும் அப்போ வீட்டில் வந்து பூஜை பண்ணவும் கரெக்டாக இருக்கும்.
அன்றைக்கி ஷார்ட்ஸ் வீடியோவில் இது எல்லாமே ஷேர் பண்ணியிருந்தேன். அதில் நான் சின்ன சின்ன மிஸ்டேக் பண்ணுறதெல்லாம் வந்து அப்புறம் சொல்லி காமிச்சிருந்தாங்க. அது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஒரு சஜஷனாக வந்து சொல்லியிருந்தாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா நான் வாழைப்பழம் வந்து பிரசாதம் வைக்கும் போது மாற்றி வச்சுட்டேன். அது அந்தமாரி வைக்கக்கூடாது, தப்பாக வைக்கிறீங்கன்னு அப்படின்னு ஒருத்தங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அப்புறம் இன்னொரு சிஸ்டர் வந்து இதுமாரி சுவாமி படங்களை நான் அப்பப்போ வந்து அந்தந்த ஃபெஸ்டிவலுக்கு தகுந்த மாதிரி அந்தந்த படங்களை வந்து ஃப்ரண்ட்டில் வச்சு நான் சாமி கும்பிடுன்னு வந்து சொல்லியிருந்தேன் இல்லைங்களா. அதுக்கு ஒரு சிஸ்டர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, சுவாமி படங்களை அப்பப்போ இதுமாரி வந்து இடம் மாற்றி வைக்கக்கூடாதுன்னு வந்து சொல்லியிருந்தாங்க. உங்கள் ரெண்டு பேருக்குமே வந்து ரொம்ப ரொம்ப நன்றி சிஸ்டர். ஏதோ எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன், ஷேர் பண்ணுறேன். அதில் ஏதாவது மிஸ்டேக் இருந்தால் கண்டிப்பாக வந்து நீங்கள் தாராளமாக எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள், நான் அதை வந்து மாற்றிக்கிறேன். அப்புறம் இன்னும் நிறைய கமெண்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இப்போ கண்ணாடி வளையல் வந்து நான் போட்டிருக்கேன் இல்லைங்களா, அதை பார்த்துட்டு அந்த சத்தத்தை கேட்டுட்டு உங்களுக்கு கண்ணாடி வளையல் ரொம்ப அழகாக இருக்குது, எப்போதுமே வந்து கை நிறைய கண்ணாடி வளையல் வந்து போடுங்க, நல்லா இருக்குதுன்னு வந்து சொல்லியிருந்தீங்க. ரொம்ப ரொம்ப thanks. எனக்கும் வந்து கண்ணாடி வளையல் எனக்கு மட்டும் இல்லை எல்லா பெண்களுக்குமே கண்டிப்பாக கண்ணாடி வளையல்னால் வந்து ரொம்ப பிடிக்கும், எனக்கும் ரொம்ப பிடிக்கும். அதுவும் மேக்ஸிமம் இந்த ஆடி மாதம் வந்தாலே வந்து அப்போல்லாம் வந்து நான் நிறைய வந்து கையில் வளையல் வந்து போட்டிருப்பேன். ஏன்னா வந்து கோயிலுக்கு போகும்போது இந்த பூஜைக்கெலாம் போகும்போது கண்டிப்பாக வச்சு கொடுப்பாங்க இல்லைங்களா, அந்த வளையல் தான் வந்து நான் வந்து போட்டுப்பேன். இப்போ போட்டிருக்கிற வளையல் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இப்போ அகஸ்தியர் பூஜைக்கு வந்து போயிருந்தேன் இல்லைங்களா, அப்போ வந்து அங்கே வந்து கொடுத்துருந்தாங்க, நிறையாவே கொடுத்துருந்தாங்க. ஒரு 2.5 டஜனுக்கு மேலே தான் வந்து கொடுத்துருந்தாங்க. அந்த வளையல் தான் வந்து போட்டுட்ருக்கிறேன். இப்போ வேறு கலர் வளையல் ஏதாவது மாற்றுற மாரி இருந்தேன்னா சரி ஒரேடியாக வந்து ட்ரெஸ்லாம் பண்ணிவிட்டு வந்து அப்புறமா வந்து அந்த கலர் தகுந்த மாதிரி வந்து மாற்றிக்கலாம்னு நினைப்பேன். அப்புறம் டக்குன்னு வந்து மறந்து போய்டும். அப்படியே அதோட விட்டுடுவேன். கொஞ்ச நாளைக்கு வந்து அந்த கிளாஸ் வளையல் போடாமலே இருப்பேன். அப்புறம் தோணும் போது எடுத்து போட்டுப்பேன். ரெகுலராக வந்து போட்டுக்கிறது வந்து ரொம்ப ரேர் தான். நீங்கள் சொல்லியிருக்கீங்க, முடிஞ்ச அளவுக்கு வந்து ரெகுலராக போட்டுக்கிறதுக்கு வந்து ட்ரை பண்ணுறேன். அப்புறம் இந்த வெற்றிலை தீபத்தை பற்றி வந்து கேட்டிருந்தீங்க. வெற்றிலை தீபம் வந்து போடுறதுனால ஏதாவது மாற்றங்கள் இருக்குதான்னு வந்து கேட்டிருக்கீங்க. கண்டிப்பாக வந்து மாற்றங்கள் இல்லாமலாம் இருக்காதுங்க. எனக்கு சின்ன சின்ன மாற்றங்கள் வந்து கண்டிப்பாக தெரியுது. எனக்கு பெருசாக அந்தளவுக்கு நம்ம பெரிய பிரார்த்தனைகள் வச்சு நான் வந்து இந்த வெற்றிலை தீபம் போட ஸ்டார்ட் பண்ணலை. நம்மளோட குடும்ப நன்மைக்காக எல்லாம் நல்லதாக நடக்கணும், நல்லபடியாக நடக்கணுங்கிறதுக்காக தான் என்னால் முடிஞ்ச வரைக்கும் இந்த வெற்றிலை தீபம் போடலாங்கிறதுக்காக நான் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறேன். சின்ன சின்ன மாற்றங்கள் கண்டிப்பாக எங்களுக்கு நடந்துட்டு தான் இருக்குது. எல்லா வகையிலுமே எங்களுக்கு கடவுள் துணையாக தான் இருக்கிறாங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தாங்க, இந்த வெற்றிலை தீபம் சில சமயம் ஒரு தீபம் போடுறீங்க, சில தீபம் 6 தீபம் போடுறீங்கன்னு வந்து கேட்டிருந்தீங்க. செவ்வாய்க்கிழமையில மட்டும் வந்து ஒரு தீபம் வந்து போடுவேன். மெயினாக வந்து கிருத்திகை அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா 6 தீபம் வந்து போடுவேன் நான்.
நெய் இருந்தால் நெய்யில் வந்து தீபம் போடுவேன். முடிஞ்ச அளவுக்கு நெய்யில் தீபம் போடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. நெய் இல்லைன்னா நான் வந்து இது நல்லெண்ணெயில் தான் வந்து தீபம் போட்டுக்கிறது. வெற்றிலை தீபம் போடுறது வந்து பார்த்திங்கன்னா சில பேர் வந்து ஒரு குறிப்பிட்ட பிரார்த்தனையை வச்சு அந்த பிரார்த்தனை நிறைவேறணுங்கிறதுக்காக இத்தனை வாரம் கணக்கு வச்சு வந்து போடுவாங்க. சில பேருக்கு வந்து உடனே அந்த பிரார்த்தனை நிறைவேறும், சில பேருக்கு வந்து அது முடிஞ்சதுக்கப்புறம் கூட நிறைவேறும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து மனசை தளர விட்டுடக்கூடாது. கடவுள் நம்பிக்கையோடு முழு மனசோடு நம்ம வந்து அந்த வெற்றிலை தீப வழிபாடை வந்து நம்ம பண்ணணும். நான் வந்து குறிப்பிட்ட இந்த ஒரு பிரார்த்தனைக்காக தான் சொல்லி நான் அந்த வெற்றிலை தீபம் வந்து போடலை. பொதுவாக என்னுடைய நான் எப்போதும் நான் கடவுள்கிட்ட என்ன பிரார்த்தனை வைக்கிறேனோ அதே பிரார்த்தனை வச்சு, பொதுவான பிரார்த்தனை வச்சு தான் நான் எப்போதுமே இந்த வெற்றிலை தீபம் வந்து போட்டுட்டு வந்துட்டுருக்கேன். அந்த பிரார்த்தனைக்கான பலன்களும் கண்டிப்பாக எனக்கு வந்து கிடச்சிட்டு தாங்க இருக்குது. அது ஒரு மாற்றமாக தான் நான் வந்து எடுத்துக்கிறேன். அவங்க பசங்களை கூட்டிகிட்டு வர்றதுக்குள்ளே நான் அப்படியே ரிலாக்ஸாக என்னோடய வேலைகளை, பூஜை வேலைகளை தான் வந்து பார்த்துட்டு இருந்தாங்க. இன்றைக்கி டே ஃபுல்லாகவே கொஞ்சம் கொஞ்சம் எல்லாம் ரொம்பவே வேலையாக இருந்தாலுமே மனசுக்கு அவ்வளோ ஒரு நிம்மதி, சந்தோஷம், முழு மன நிறைவாக தாங்க இருந்தது எனக்கு. பசங்க வந்ததுமே உடனே வந்து படைக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணியாச்சு. எங்களுக்கு இந்த வருஷம் கிருஷ்ண ஜெயந்தி ஒரே நாளில் கிருத்திகையும் வரதுனால இந்த நாள் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக போச்சு. ரொம்ப நல்லபடியாக பூஜையை வந்து பண்ணியிருந்தோம். இதை தான் நான் இன்றைக்கி வந்து ஷேர் பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நாளைக்கு இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விலாகில் வந்து நம்ம பார்க்கலாம்.